உங்களுடைய வாக்குகள் கேட்கிறார். நமது வெற்றி வேட்பாளர் ஜான்சி ராணிக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களியுங்கள்.
புரட்சித்தாய மறந்து போக யாருக்கு மனசு வரும்? இந்த தங்க முக
சார்பில் உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேர வணக்கங்களை, வாழ்த்துக்களை. ஆளுநர் கையெழுத்து போடுவதன் பொய் சொல்வது, இவையெல்லாம் இப்படி ஒரு நடிப்பை இதற்கு முன்பு எந்த முதல்வரையும் தமிழகம் பார்த்ததில்லை. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று சொல்லுகிற இப்படை அதனை சாதித்து காட்ட வேண்டும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நெஞ்சுரத்தோடு மக்களிடத்திலே வாக்கு கேட்கிற தைரியம் திராணியும் திருநெல்வேலி பாராளுமன்றத்தில் வரவிருக்கிற ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகிற அந்த நாளில் மதவெறி சக்திகளை தனிமைப்படுத்துவோம், மக்களை ஏமாற்றுகிற சக்திகளை தனிமைப்படுத்துவோம், மக்களுக்காக உழைக்கிற மக்கள் நலனுக்காக செயல்படுபவர்களை முன்னிறுத்துவோம்.
இல்ல, ஆனா மக்களை மறைக்காம அளவுக்கு பாத்துக்கங்க. வந்த பிறகு இப்படிலாம் சொல்ல முடியாது. அதனால இப்பவுமே சொல்லிட்டோம். அன்பு வேண்டுகோள், கொடிய ஓரமா நின்று பிடிச்சுக்கங்க. அதனால இந்த கொடி பிடிக்கிற தொண்டர்களை நான் அருள் கூர்ந்து திருப்பியும் சொல்றேன், அந்த கேம்ப் இந்த ஓரமா போய் நின்று பிடிங்க.
வருங்கால முதல்வராக நமது அருமைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்களை கையை சேர்க்க வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மாபெரும் கூட்டணியில் சார்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஜான்சிராணி அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு.
அன்பு சகோதரர் டவுன் பகுதியைச் சேர்ந்த இளஞ்செழியன் அவர்கள் இன்று தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறார் அதிமுகவிலே. அதே போல பணகுடி பேரூராட்சி 18வது வார்டு கொள்கிறார்கள்.
நீ திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா அண்ணா திமுக தான் ஒரு ஜனநாயக அமைப்புள்ள ஒரு கட்சி. நான் உங்களை போல இங்கே வந்து இங்க வந்து நிற்கிறேன். வேற எந்த கட்சியிலாவது முடியுமா? ஸ்டாலின் அப்படியே வந்தாரு. உழைப்பை பத்தி தெரியாது, கட்சிக்காரரை பத்தி தெரியாது, நாட்டு மக்களை பற்றி தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சர், வெறும் பொம்மை முதலமைச்சர். உழைப்பு என்றால் என்ன என்று தெரியாது. நாம் உழைத்து கட்சிக்கு விசுவாசியாக இருந்து கட்சி நிர்வாகியுடைய அன்பை பெற்று தலைமை அன்பை பெற்று இன்றைக்கு உங்களால் இந்த நிலைக்கு வந்து உயர்ந்து உங்க முன் நிற்கின்றேன்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி, நாட்டு மக்களுக்கு உழைக்கின்ற கட்சி. திமுக வீட்டு மக்களுக்கு என்ன நீங்களே முடிவு பண்ணீங்க. அது ஒரு கார்பரேட் கம்பெனி, அது கட்சி அல்ல. திமுக ஒரு கட்சி அல்ல, கார்பரேட் கம்பெனி. அந்த கம்பெனியில குடும்பம் பூரா உறுப்பினர். அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் பதவிக்கு வர முடியும். ஏற்கனவே கருணாநிதி இருந்தார், பிறகு ஸ்டாலின், இப்ப உதயநிதி, பிறகு இன்பநிதி. ஒரு அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்க ஏத்துக்கிறோம். இப்படி அடிமை உள்ள ஒரு கட்சி திமுக கட்சி. வாரிசு அரசியல் பாத்தீங்கன்னா பல பேர் அந்த கட்சியினுடைய மகன் தான் போட்டிடுறாங்க, வேற யாருக்கும் கிடைக்காது. இல்லைன்னா பெரிய கோடீஸ்வரா இருப்பாங்க, இல்ல பெரிய பணக்காரரா இருப்பாங்க, மெட்டா மராஸ்தாரா இருப்பாங்க. ஆனா சாதாரண தொண்டன் கூட தமிழகத்திலே உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் அது அண்ணா திமுக ஒண்ணுதான். அப்படிப்பட்ட கட்சியை உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுகவை தொட்டுக்கோட உங்களால் பார்க்க முடியாது. இன்றைக்கு தமிழகத்திலே 39 நாடாளுமன்ற உறுப்பினர், பாண்டிச்சேரி 1 40, இடைத்தேர்தல் விளவங்கோடு. ஆக நம்முடைய கூட்டணி கட்சி தேமுதிக எல்லாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அது ஒரு குடும்ப கட்சி. அந்த குடும்ப ஆட்சி மீண்டும் தலை தூக்கி விட்டால் இந்த நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது, ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாதுங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களுடைய கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், முன்னாள் அமைச்சர் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த மிரட்டல் உருட்டல்களாம் அண்ணா திமுக பயந்த கட்சி அல்ல. இந்த கட்சி மம்முட்டி பிடிச்ச கட்சி, வலிமையான கட்சி. இந்த மிரட்டல் உருட்டலுக்கு அண்ணா திமுக தொண்டனும் பயப்பட மாட்டான், நிர்வாகியும் பட மாட்டான், முன்னாள் அமைச்சர் பயப்படான், மேடையில வீட்டுக்கிட்ட கழக நிர்வாகிகளும் பயப்படான், கூட்டணி கட்சி தலைவர்களும் பயப்பட மாட்டாங்க. இன்னைக்கு வழக்கு பதிவு செஞ்சுட்டா அண்ணா திமுக அழிச்சு விடலாமா? ஒரு காலம் முடியாது. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ளே இருந்து எதுவுமே தெரியாத திறனற்ற முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சராக இருந்துட்டு இருக்கிறீங்க. அந்த காலத்துல பல படத்துல பார்த்திருப்போம், மன்னர் வீட்டு விட்டே வரமாட்டார். மந்திரி மன்னரை பார்க்கின்ற பொழுது மன்னர் கேட்பார், இன்றைக்கு நாட்டில் இருக்கிற மக்கள்லாம் செழிப்பா இருக்கிறாங்களா, வளமா இருப்பாங்களான்னு கேட்கிறார். இருக்கிறாங்க ராஜா அவர்களே, மக்கள்லாம் செழிப்பா இருக்கிறாங்க, வளமா இருக்கிறாங்க.
மும்மாரி மழை பெய்யுதா, மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவார். அப்படித்தான் நம்முடைய முதலமைச்சர் இருக்கார். நாட்டை பற்றியே தெரியாத ஒரு பொம்மை முதலமைச்சர் தான். கள்ள கூட்டணி எங்கடாப்பா கண்டுபிடிச்ச? பழக்க தோசை விடாதுங்க அவளுக்கு, அதுதானே எண்ணம். அந்த மைண்ட்ல இருக்கிறது அப்படியே வெளியில வந்துட்டுது. கள்ள கூட்டணிக்கு சொந்தக்காரரே திமுக காரர் தான். இங்க பாருங்க, முபாரக் கம்மியா தான் காட்டினா, நான் காட்டுறேன் பாருங்க நிறைய. யாரு கள்ள கூட்டணி? அதோட எங்க பாருங்க எப்படின்னு. யாருங்க கள்ள கூட்டணி சொல்லுங்க, நீங்களே மக்களே சொல்லுங்க. திமுக தானே கள்ள கூட்டணி. பாருங்க எப்படி எவ்வளவு அழகா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசிவிட்டு நம்ம மீது குற்றம் சுமத்துகின்ற தலைவர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் நடிப்பெல்லாம் எடுபடாது. எனக்கு முன்னாலே அண்ணன் சொன்ன போல திரு ஜிவேஜிகேசனையே தோக்கடிச்சிட்டார் இன்றைய முதலமைச்சர். நடிப்புல திறமையானவர். இன்னொருத்தர் சொல்றாரு, 2019 பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரு. நான் முதலமைச்சர் இருக்கும்போது அப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுக்கு வந்தார். அப்ப நான் சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது அதை கொச்சைப்படுத்தி பேசுறார் உதயநிதி ஸ்டாலின். ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, என்ன பேசணும் தெரியாத பேசிட்டு இருக்காரு. சிரிக்கிறது தப்புங்களா? சிரிச்சா பல்லு தாங்க தெரியும், வேற என்ன தெரிய போகுது? தெரிஞ்சா சொல்லு, வேற ஏதாவது. சிரிச்சா என்னங்க தெரியும்? பல்லு தானே தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மக்களை கேக்குறேன். இவரு சிரிக்கிறார், என்ன தெரியுது சொல்லுங்க. பாருங்க, எல்லாம் பாத்துங்கப்பா, என்ன தெரியுது? பிரதமரோட சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிற என்ன தெரியுது? பல்லு தெரியுதுல்ல? நீ பல்ல கட்டிட்டு இருக்கீல்ல, எங்களை ஏப்பா சொல்ற? காட்டுறது நீயே, யார்கிட்ட காட்டுற? பெரிய வீரவசனம் பேசுவாங்க வெளியில, அங்க தனியா பார்த்தா சரணகதி அடைவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை, எதுக்கும் அஞ்ச மாட்டோம், ஞாபகம் வைத்துக்கொள், யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல. ஆகவே எங்களுடைய இயக்கம் பிரிஞ்சு வந்தாச்சு. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம். அதை நீ கொச்சப்படுத்தி பேசி மக்களிடத்தில் ஆதரவு கேட்கலாம், அது பகல் கனவா தான் இருக்குது ஸ்டாலின் அவர்களே. இன்னொன்னு பேசுறார், போற பக்கமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? நான் கிராமத்திலிருந்து வந்தவன், நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா, கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு.
இந்த நாட்டிலேயே உதவாக்கர முதலமைச்சர்னா தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் தான். உன்னால என்ன செஞ்ச முடியுது அந்த நாட்டுக்கு? 3 ஆண்டு காலம் இந்த நாட்டை குட்டிச்சவராக்குனது தான் மிச்சம். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். இளைஞர்கள் மாணவர்கள் பல பேர் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழிகின்ற காட்சியை பார்க்கிறோம். நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் நம் கண்ணெதிரே இன்றைக்கு சீரழிகிறது. அப்படிப்பட்ட நிலைமைக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். போதைப் பொருள் விற்பனை யாரு பாரு, கூட இருக்கிறார் யாரு? போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கை குலுக்கி ஏதோ வாங்கிட்டு இருக்காரு. என்ன வாங்குறாருன்னு தெரியல. அதை நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்லலாம். நாகரிக்கிறது நான் சொல்லக்கூடாது, அவர் சொல்லலாம். இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கிட்டத்தட்ட 2-3 ஆண்டு காலமாக போதைப் பொருள் கடத்தப்பட்ட நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அதோட இன்னொரு பேசிட்டு இருக்கார், அவருடைய மகன், அவரும் கை கொடுத்து பேசிட்டு இருக்கார். பாருங்க, அவர் என்ன வாங்குறாருன்னு தெரியல. பாருங்க, போதைப் பொருள் கடத்த நபரோடு திரு ஸ்டாலினுக்கு என்ன தொடர்பு, உதயநிதிக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா உடனே கோபம் வருது, ஏதோ பேசுறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நிச்சயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026 அமையும். இதற்கெல்லாம் பதில் சொல்லி ஆக வேண்டும். இன்னொன்னு சொல்றார், எடப்பாடி பழனிசாமிக்கு பாரதிய ஜனதா எதிர்த்து பேச முடியுமாங்கிறார். ஏய், நாங்க நாடாளுமன்றத்தையே 22 நாட்கள் ஒத்தி வச்ச கட்சிடா அண்ணா திமுக கட்சி. நாங்க ரியலா செஞ்சு காட்டுறோம். உண்மையா எதை எதுக்கு வேணுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம். தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனை ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்படையக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நாம் கூட்டணி கட்சிகள். காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு. அதை அமல்படுத்த அன்றைக்கு மத்தியில் இருந்த பாரதிய ஜனதா ஆட்சி அமல்படுத்த காலதாமதம் செய்யப்பட்டது. உடனடியாக நம்முடைய நாடாளுமன்றங்கள் 37 பேர் இருந்தாங்க. அந்த 37 பேருக்கு ஆலோசனை கொடுத்தோம். அந்த ஆலோசனை பேர்ல 22 நாட்கள் இந்திய நாடே வியக்கின்ற அளவிற்கு நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த கட்சி அதிமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, சரியான அழுத்தம் கொடுத்தோம். அந்த அழுத்தம் கொடுத்த காரணத்தினால மத்திய அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர் முறைப்படுத்த குழு ரெண்டையும் அமைச்சு காட்டணுமா இல்லையா? நீ வாய்க்கிலேயே பேசுறீங்களா? கூட்டத்தை கூட்டம் பேசிட்டு இருக்கீங்களா? நீட் தேர்வு ரத்துன்னு யாருக்கு ஏமாற்று வேலை? நினைச்சு பாருங்க. இந்த நீட் தேர்வை குறித்து நாடாளுமன்றத்திலே ஒரு நாளாவது பேசி நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற தெம்பு திராணி தில்லு குலுக்கு இருக்குதா? இல்லையே. இதை கொண்டு வந்ததும் திமுக தான். 2010 டிசம்பர் 21 அன்றைக்கு திமுக உடைய சுகாதாரத்துறை இணையமைச்சர் காந்தி செல்வன் அவர் இருக்கின்ற பொழுதுதான் அந்த நீட் தேர்வுக்கு நோட்டிபிகேஷன் போட்டாங்க, அரசாணை வெளியிட்டாங்க. அப்ப மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, திமுக அந்த அமைச்சரவையில் இடம் பெற்றிருந்தாங்க காந்தி செல்வன் அவர்கள். சுகாதாரத்துறை திமுக சுகாதாரத்துறை இணையமைச்சர் இருக்கின்ற பொழுதுதான் இந்த நீட் தேர்வே கொண்டு வந்தீங்க. இப்ப எவ்வளவு நாடகம் பண்றாங்க பாருங்க, எவ்வளவு நாடகம் நடிக்கிறாங்க பாருங்க, மக்களை எல்லாம் எப்படி ஏமாற்றுறாங்க பாருங்க. திரு ஸ்டாலின் என்ன சொன்னாரு? 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது திமுக ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் போட்டாரா? போட்டாருங்களா? அவருடைய மகன் உதயநிதி சொல்றார், நாங்க நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குதுனார். இன்ன வரைக்கும் ரகசியத்தை கண்டுபிடிக்கவே முடியல. சொல்லப்பா, நாட்டு மக்கள் தயாரா இருக்கிறாங்க, என்ன ரகசியம் சொல்லு. சரி, அதுக்கு பிறகு எல்லா மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. பல லட்சம் கையெழுத்து வாங்கினதாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் செய்தி வெளியிட்டாங்க. சேலத்தில் திமுக இளைஞர் மாநில மாநாடு நடத்துனது. அந்த மாநாட்டில் கையெழுத்து வாங்கின அந்த பேப்பர்லாம் கொண்டாந்து அடுக்கி வச்சிருந்தாங்க. திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுது அந்த பேப்பர்ல பறக்க விட்டு அங்கு இருக்கின்ற அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த காலில் மிதிப்பிட்டு குப்பை தொட்டிக்கு போனதுதான் மிச்சம். இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற லட்சணம். திமுக திராவிட மாடல் ஆட்சியினுடைய நிலைப்பாடு இதுதான்.